ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான திங்ஸ்னால் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் முழுசோட வச்சுடுங்க. நாலு சைடும் கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, வெந்தயம் அது மூணும் பொரிஞ்சதும் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தக்காளியும் போட்டுட்டு அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்குங்க. அது ஒரு ஒரு கொஞ்சம் வெந்ததும் அதுக்கு பிறகு ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஊற வச்சுருக்க புளியையும் நம்ம சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வேக வச்சா டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு வந்து தயாராக இருக்கும். இது சோறுக்கு கூட, அதுக்கு பிறகு சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு வந்து இப்போ தயாராக இருக்குது.
ஆமா, வந்து என்னடா அம்மா எப்படா இருக்கு?